Welcome back to Jega Vaishu channel. ரொம்ப நாள் கழிச்ச ஒரு வீ வீடியோ, ஒரு ப்ளாக் பார்த்துடலாங்களா? இது நம்ம வீடு. நம்ம வீடுக்கு வந்து பேக் சைடில் இருக்கேன். இப்போல்லாம் அதானே என்ன நடக்குதுன்றதை காட்டியே ஆகணுமே. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம், அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். எல்லாம் அப்படி தானே சொல்கிறாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபோட்டோஸ் வச்சு ஒரு மியூசிக் மாதிரி கொடுத்து ப்ளாக்ல போடுறாங்க. அது நார்மலாக இருக்கக்கூடிய ப்ளாகர்ஸ். ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஏதோ அப்படியா, இங்கேயா வந்திருக்கியா, உன்னை காட்டலாம்ல வீடியோவில்? காட்டக்கூடாதான், அப்புறம் ஃபேன்ஸ் அதிகமாகிடுவாங்க, அதனால் வந்து காட்டக்கூடாதான். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சிலர் பார்த்திங்கன்னா ஸ்டா ஸ்டார்டிங்கில் இருக்கிற ப்ளாகர்ஸாக இருக்கட்டும், கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க எப்படி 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 பண்ணுவாங்கன்னா கேமரா ஷூட் பண்ணுவாங்க. அப்படியே வந்துட்டு எல்லாத்தையுமே ரொம்ப ஹைஜீனிக்காக காட்டுவாங்க. எடிட்டிங்லாம் பக்காவாக இருக்கும், மாஸாக இருக்கும், சூப்பர் என்ட்ரியாக இருக்கும். மியூசிக்லாம் அப்படியே பலமாக இருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா பக் மியூசிக்லாம் போடுவாங்க. நிறையா எடிட்டிங்லாம் இருக்கும். நிறையா அதில் காமெடி இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா காமெடி மியூசிக்லாம் போட்டு பக்காவாக சூப்பராக தூக்கி விடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இதுதான் நம்மளுடைய மெயின் வேலையாக இருந்துச்சு. வ்ளாக் எடுக்கிறது, ரீல்ஸ் போடுறது, கேமரா வச்சு நம்ம அந்த மாதிரி பண்ணிகிட்ருந்தேன். இப்போ அதே ஆ ப்ரொமோஷன்ஸ் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது இதுக்கெலாம் டைம் கிடையாது. <laughs> சொல்லப்போனால் சுத்தமாக டைம் இல்லை. இப்போ என்னென்னா கொஞ்சம் இன்றைக்கி ஒரு வ்ளாக் எடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வீடு பார்த்திங்கன்னா இந்த இந்த மரம் மாங்காய் மரத்தில் பார்த்திங்கன்னா இப்போ தான் மாங்காய்லாம் மாங்காய்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா அது குண்டு மாங்காவாக இருக்குது. கோமாங்கான் அதெல்லாம் இனிப்பாக சூப்பராக இருக்கும். இது குண்டு மாங்காய் பார்த்திங்கன்னா அது இப்போ தான் நல்லா காயெல்லாம் விட்டு கிட்ட போய் காட்டுறேன். குண்டு மாங்காய் இது ரொம்ப புளிப்பாக இருக்குங்க, தெரியுதா? மேலே எல்லாமே இருக்குது, எல்லாமே புளிப்பாக இருக்கும், சரிங்களா? அப்புறம் இங்கே ஒரு மூணு தென்னை மரம் இருக்குப்பா, பார்த்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று இருக்குது, மூணு. என்னென்னா எல்லாமே காஞ்ச மட்டையெல்லாம் கீழே விழுகுது. இளநீ தேங்காய் எல்லாமே இளநீ எல்லாமே தேங்காவாக மாறிட்டுருக்கு. இப்போ நாளைக்கு இன்னைக்கு ஹவுஸ் ஓனர் ஐயா வந்துடுவார். வந்தாருன்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டோம்னா கூட அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா? அதனால் ஒரு தம்பி வந்திருக்காரு, எல்லாம் இறக்க போகிறாரு. நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க இன்றைக்கி வீடியோவில் வந்து அதுதான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்டார்ட் அப் ப்ளாகர்ஸ்க்காக இருக்கட்டும், நான் என்ன சொல்கிறேன்னா எப்படினாலும் சரி உங்களுக்கு எது வருதோ அதை பண்ணுங்கள். போட்டுட்டு ஐயோ ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியுமோ பண்ணுங்கள். எல்லோரும் ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நானும் ஒரு சேனல் வச்சுருக்கேன் அப்படின்றது என்னமோ ஒரு பெரிய வந்து ஒரு கவர்மெண்ட் வேலையில் போய் உட்காந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும். உண்மைதான், இது வந்து ஒரு கவர்மெண்ட் சம்பளம் மாதிரி தான். இது இந்த சம்பளம் எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்கன்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டான வழியில் கொண்டு போங்க, அவ்வளோதான். இது என்னுடைய சஜஷன். தவறாக இருந்தால் மன்னிக்கவும். அதுக்காக வந்து வேலை வெட்டிலாம் விட்டுட்டு இதை மட்டும் பண்ணுங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன். வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு இது ஒரு ஓகே.
வீட்டு அவங்க வீட்டில் வந்து ஹவுஸ் அதாவது ஹவுஸில் வந்து உங்களுடைய ஹஸ்பண்டுக்கெலாம் வந்துட்டு ஒரு நம்மளால் ஒரு சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் தெரிஞ்சதுன்னா அதையும் பண்ணிவிட்டு இடையில வந்து நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அது ஒரு க்ரோத் பண்ணுறதுக்கு இது ஒரு சேனலாக நீங்கள் வந்து மேலே யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு சில ஃபாலோவர்ஸ் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க, போக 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 க்ரோத் ஆகிடுவாங்க. ஸோ எதுக்கும் பயப்படாத, அதாவது நமக்கு ஃபாலோவர்ஸ் வரல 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 வியூஸ் போகல அப்படின்றதெல்லாம் நினைக்காதீங்க. அது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப்பில் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் போக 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 க்ரோத் ஆகிடும். வாங்க வாங்க. பார்த்தீங்கன்னா தம்பி மேலே ஏறிட்டாப்புல, நீ நம்ம உள்ளே ஓடிடலாம். படிச்சு படிச்சு கீழே போட்டாருன்னா. தம்பி நம்ம காம்பவுண்டுக்குள்ளே போடுப்பா, காம்பவுண்டுக்கு வெளியே வேணாம், சண்டைக்கு வந்துடுவாங்க.
யாரோ மண்டை மேலே வந்துச்சா சரி வந்துச்சா? வா மா மா
போய் ப்ரெஸ் பண்ணு போ, ப்ரெஸ் பண்ணு போ,
மா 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 மா
போய் சாப்பிடலாம். தளிக்கு தளிக்கு ப்ரெஸ் பண்ணிட்டு வாப்ல. ஒரு நிமிஷம்ப்பா.
மா
ஆ ஆ கயிறு என்ன பண்ணணும்? ஆமாம் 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 ஆமாம். ஒரு ஒரு நிமிஷம்.
மா என்ன பண்ற? அண்ணா போடுறது எங்கேம்மா இருக்காங்க அந்த அண்ணா? ஆளவே காணோம். உன்னை நான் வாழ வைப்பேன்டி சாவே வந்தாலும்.
ஆ தம்பி எடுத்துக்கோ. கொடு கொடு கொடுங்க. ஒரு இளநீ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுக்கிறீங்களா? ம். நம்மளுடைய பொட்டிக் மேடம். ஆமாடா ஆமாடா, பார்த்து வெளியே போயிடாத. ம். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பறித்து போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ எந்த மரத்தில் தம்பி இருக்காப்புலனே தெரியல. ரெண்டு மரத்துல நிற்கிறாரு. ஆள் வந்து கூட்டிகிட்டு வரலையாட்டிருக்கு. அவர் மட்டும்தான் அவர் மட்டும்தான் இருக்காராட்டிருக்கு. பாவம், உள் வெளியே போகிறதுக்கு பயமா இருக்குங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாக அங்கங்கே விழுந்து விழுந்து கிடக்கு. இருங்க காட்டுறேன். பார்த்தீங்களா எங்க எங்கெல்லாம் விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. நான் வெளியே போனால் என்ன ஆவேன்? அவ்வளோதான், செதறு தேங்காய் ஆயிடுவேன். இங்கே விழுந்துருச்சு. இந்த மரத்துல தான் இருப்பாராட்டு இருக்குது. ஓகே தம்பிமா உள்ளார மட்டும் போடியா.
சின்ன வயசுலமா நீ வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம இப்படி தானே வளர்க்குவோம், நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி.
ம் ஆமாம், அப்போ காசு இருக்காது,
அப்ப காசு இருக்காது. ஆனா இப்ப காசு இருக்கு, போய் வாங்கலாம். ஆனா சோம்பேறித்தனம்.
சோம்பேறித்தனம். பார்த்தீங்களா, ஒரு இளநீ வந்து எவ்வளோக்கு வாங்குவோம்? அறுபது ரூபா, எழுபது ரூபா. தண்ணி மட்டும் கொடுங்கன்னு கேட்டால் எவ்வளோக்கு கொடுப்பாங்க? எண்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இளநீ வச்சுருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணும் ஃப்ரீ தான், வாங்க.
தகட்ட தகட்ட குடிக்கிறோம் குடிக்கிறோம்.
வரவங்க எல்லாம் வரவங்க எல்லாத்துக்குமே வந்து உங்கள் ஃபேஸில் காட்ட மாட்டேன் தம்பி, பயப்படாதீங்க.
பரவாயில்ல, மென்ஷன் மட்டும் பண்ணுங்க.
மென்ஷன் பண்ணோம்.
ஐடி சொன்னாலும் மென்ஷன் பண்ண முடியும்.
இன்ஸ்டா காட்டு பாப்பா, இன்ஸ்டா செலிபிரிட்டியா இவர் தான், இன்ஸ்டா செலிபிரிட்டி.
நான் ஃபாலோ பண்ணிருந்தேன், கன்ஃபார்ம் மட்டும் கொடுத்துக்கிறேன்.
ட்ரை
திரும்படா, இன்ஸ்டா
ஏடா செலிபிரிட்டி
எங்களுக்கு வெக்கமா
செலிபிரிட்டி
மூஞ்ச காட்ட மாட்டேன்.
இருக்காதா? ஷையா இருக்கும்ல.
செலிபிரிட்டி சொல்றேன்ல. தம்பி எல்லாமே எடுத்தாச்சா? பிஞ்சு அதெல்லாம் சரி.
பார்த்தோம்க்கா, நீங்களே ஒரு செக் பண்ணிக்கோங்க.
இல்லை, எனக்கு என்ன இந்த மரத்துல தான் தேங்காய் இருக்கு இல்லையா,
அது தேங்காய் அது கையை வச்சாலும் கொஞ்சம் பொத்து பொத்து ஸ்ட்ரீட்டில் தான் கொஞ்சம் அதுவாக கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் சொல்லி அது பிளாஸ்டிக் கையை வச்சா பொத்து பொத்துன்னு கீழே விழும்.
நம்மளும் எடுக்க முடியாது. ஓ, அதான்
இந்த அந்த தம்பி கேட்டுச்சு,
என்னக்கா
தேங்காய் நிறைய இருக்கே.
அந்த அவன் கேட்டான்.
யாருக்கா டேய் நீங்களா ஏய் போன அவன் இளநீர் எடுத்துட்டு வந்தா தானே.
ஸோ யாரெல்லாம் வரீங்களோ நம்ம வீட்டில் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு வரவங்களுக்கு மட்டும் தான் இளநீ ஃப்ரீ.
சரி, முதல்ல எங்களுக்கு தாங்க, எங்களுக்கு தாங்க.
கரெக்டாக ஒன் ஹவர் தான்.
எ- எங்க எ- எல்லாருக்கும் எங்க கூப்பிட்டு இருக்கீங்க?
அதான் இப்பெல்லாம் தம்பி இன்னும் கொஞ்சம் உடைங்கடா, உடைங்க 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 உடைங்க, எல்லாத்தையும் உடைச்சு இதில் உள்ள
இல்லை, ஒன் ஹவர்ல நீங்களே காலி பண்றீங்க.
மக்கள் மகிழ்ச்சியாக
இல்லை
யாரும் வசா தெரியும்.
விஜய் நிகழ்ச்சி.
தம்பி குடிக்கலாம், எல்லாம் எல்லாம் ஜாலியாக இருக்கலாம். அதாவது ஜஸ்ட் ஒன் ஹவர் தான், ஏன்னா அவங்க அதுக்குள்ளே கிளம்பிடுவாங்க, அதுக்கப்புறம் கிடைக்காது இளநீ கிடைக்காது.
சப்ஸ்கிரைபரை கூப்பிடுறாங்க, கூட இருக்க நம்மள டீல்ல விட்டாங்களே வைஷு.
நல்லா பேட்டி விடுறாங்க.
இல்ல,
கரெக்டாக வந்து ஒரு ஒன் ஹவர் தான்.
என்ன உலகமாடா இது?
அந்த ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த. ஆனாலும் இந்த வீடியோ நான் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு எப்படியும் நாளைக்கு தான் போஸ்ட் பண்ணுவேன்.
வா, பின்னாடி
நாளைக்கு பார்த்தீங்கன்னா இளநீ கிடைக்காது. ஸோ இன்னைக்கு வரவங்களுக்கு மட்டும் தான். இன்னைக்கு வந்து கரெக்டாக.
ஆனா நீங்க போஸ்ட் போறது நாளைக்கு.
ஆமாம், இல்லை இல்லை இன்னைக்கு ஈவினிங்கே போட்டுடலாம், ரொம்ப நாள் ஆச்சு பிளாக் போட்டு. இதில் வந்து நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எடிட்டிங்லாம் இருக்காது.
நீ எடிட் பண்ணி போட போற, நாங்க நம்பணும்.
ஸோ லைவாக இங்கே என்ன நடக்குதோ அதை அப்படியே வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ நாங்களாம் வந்து சாதாரண ஒரு YouTuber, எங்களுக்கு வந்து அவ்வளோ.
அம்மா இங்க பாரேன், அம்மா இங்க வாம்மா, இங்க வாம்மா,
சாதாரண ஒரு யூடியூபர்.
இங்க பாரேன், தடிச்சு தடிச்சு
ஆமாம், என்னப்பா?
லைக் பண்ணுங்க,
என்ன தடிச்சு தடிச்சு
கிட்ட பாரு.
ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், லைக் பண்ணுங்க. ஆ, நம்ம சொல்ல வேணாம், மக்கள் நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுவாங்க.
அது ஏன் டைலாக்.
பாப்பா நேற்று பேண்ட் போட்டிருந்தேன் இல்லை பாப்பா.
பிடிச்சிருந்தா என் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ குண்டா குண்டாவாக பிடிச்சி வச்சுட்டு
ம்.
அண்டா
வீடியோ கட்
அதுக்கப்புறம்
அண்டாவா குடிக்க போறோம்.
பண்ணுக்கா.
அண்டா அண்டாவா நாங்கள் அதுக்கப்புறம் குடிக்க போகிறோம்.
ஓ
தெரியாதனமா வேற டீ வேற போட சொல்லிட்டோமா, அதையும் விட மனசு இல்லை.
எல்லாம் மிக்சிங்.
இல்லை இல்லை, டீக்கு வந்து எப்பவுமே எல்லாருமே அடிமையா, சாப்பிட்டதுமே ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டோம்.
வயித்தை கலக்கி விட போகுது.
அது அதுக்கு தகுந்த மாதிரி வேற இளநீ வேற பிடிக்கும். இது எப்படி இதை குடிச்சிட்டு அதே குடிக்கிறதா?
ஏய் வெட்டி போடா, டைம் டைம் அவன் பையன் காய் எடுத்துட்டு போய்
அப்புறம் எனி டைம் பாத்ரூமில் தான் இருக்கணும், வேற வழி இல்லை. அதனால வந்து இப்போதைக்கு டீயை மட்டும் குடிச்சிட்டு
நாக்கா கோ ஃபுல்லாக ஃபில்டர் போட்டு எடுத்துக்கிறீங்க.
அதை கொஞ்ச நேரம் கழிச்சு குடிப்போம்,
அதுக்கப்புறம் வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் குடிப்போம்.
சில்லுன்னு குடிப்போம்.
ஆமாம்,
ஃபுல்லாக என்ன ஃபில்டர் போடுறீங்க?
உங்க கேமராமேனா?
எதுமா
முடியாதுதான்.
சூப்பரா லைட் எடிட்டிங் தான்.
பசங்க ஆர்ஐபின்னு போட்டாங்க. ஏதோ நான் அதெல்லாம் ஆச்சுன்னா அப்படிதான் வரும். பார்த்தா வந்து போடுங்க கடைக்கா.
அவர் உட்கார்ந்துட்டாராம்.
அப்புறம் கொண்டு போ.
இதா ஏச்சி ஏச்சி வாட்டுறான் சுடுகாட்டுல இருந்து அப்படின்றான்.
ஐயோ
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நான் போடுறேன்.
அப்புறம் நீ போட்டிருக்க.
நானும் போடுவேன், அவனுமே போடுவேன்.
அவன் எடிட் பண்ணி போடுறடா.
ஏய், கொட்டாம குடிங்கப்பா, சிந்தாம ஊத்துங்கப்பா. வடிவில் கதை தான் அப்புறம்.
இது அந்த எழுதுறாரு.
தம்பி நீங்க குடிங்கடா, இளநீ குடிப்பா.
No thanks.
No தேங்க்ஸா? யாருப்பா அவரு?
நான் உங்க ஐடி நேம் என்னன்னா?
எதுக்கு
ஆட்டு இல்லை.
விஜய் வரும்.
எதுக்குன்னு கேட்டுட்டான். நீ எல்லாம் எதுக்கு என்னை பாக்குற?
நம்மளுக்கு?
எதுக்கு? ஆ எதுக்கு?
என்ன சொம்பு கிடைக்குமா?
ஏ செம்பட்டு போ, ஒரு
ஆமா, நான் ஃபாலோ பண்றல, அது போதும்.
சொம்பு குண்டா.
குண்டா குண்டா எடுத்துட்டு வா தம்பி. இது எல்லாத்தையுமே எடு, உடச்சி பருப்பு எடுத்துருங்க.
ஏய், இந்த வீட்டுல பத்து தாட்டி நடந்தா இன்னும் நான் ஒண்ணு ஆயிடுவேன். இந்த மாதிரி நடக்க வைக்க கூடாது சொல்லிட்டேன்.
ஃபுல்லாயிடுச்சு. ஸோ இந்த இளநியை தான் இது எப்படி இருந்தாலும் ஒரு எண்பது ஒரு ஐநூறுரூவாய்க்கு விற்றுருப்பாங்களா
ம்
ம்.
ஏன் தம்பி? Five hundred.
ஆ
ஒரு இளநீ எண்பது ரூபா நூறுரூவான்னு விற்கிறாங்க.
ஆமாம் தம்பி, என் வெறும் தண்ணி மட்டும் கேட்டாலே எண்பது ரூபா. எட்டு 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 இளநீ பார்த்துக்குவாங்க.
எட்டு இளநீ வந்தது.
ஜஸ்ட் எட்டு இளநீ.
எட்டு இளநிக்கு இவ்வளோ தண்ணி வந்திருக்கு.
ம்.
எட்டு இளநீ இளநீர் இளநீர்.
எட்டு இளநீர் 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 பா திருத்தம்.
இளநீர்.
ஈ
ம்.
ஐயோ ஐயோ.
ஏ இங்கே பாரு.
டைமிங் நல்லா டைமிங் சுவிட்ச் ஆஃப்.
ஏய்
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா?
ஆ கிட்டா சூப்பர்.
மொய்தி விளாண்டு இருக்கல.
மூளை
எல்லாம் கிரைண்டரா கிரைண்ட்.
இப்போ நம்மளுடைய ஹவுஸ் ஓனர் வருவாரு, எனக்கு எங்கம்மா இளநீன்னு கேட்பாரு. நாங்க கொடுப்போம், இந்தாங்கப்பா தண்ணி குடிங்கன்னு சொல்லிட்டு தண்ணியை கொடுக்க பதிலா நம்ம
ஹவுஸ் எங்க இருக்காங்க?
அவர் வரத்துக்குள்ள இது காலி ஆயிடாதா?
இளநீ கொடுப்போம்.
ஹவுஸ் எங்க இருக்காங்க?
அவர் அம் என்ன ஊரு இது?
இந்த நம்ம ஊர்ல இல்லை.
இங்க இல்ல, ஆனா வீடியோ பாப்பாரு.
ரெண்ட் வாடகை எவ்வளோ?
இத்துடன் இந்த vlog வந்து முடியுது. என்னடா இது சப்புன்னு ஆரம்பிச்சு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. அப்படிதான் நானும் நினச்சேன். ஆனால் எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக என்னாலும் போட முடியல. இருந்தாலும் போட்டுட்டேன், நீங்கள் பார்த்து தான் ஆகணும். பார்த்தவங்க யாரெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்களா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஒரு மரத்தில் மட்டும்தான் எடுக்க முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அது பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லையா, அங்கே மேலே விழுந்ததுன்னா அப்புறம் என்ன சொல்லுவாங்க, சண்டைக்கு வருவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அங்கே எதுவும் தொடலை.
நான் அதை பார்த்துட்டு நான் பாருங்க.
அது மட்டும். ஏ தம்பி
ஒன்னும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏப்பா
ஓரமா எடுத்து போட்டு சாயங்காலம் வந்து இருக்கேன்.
ஆ ஆ ஓகேடா, ஆ ஓகேடா ஓகே. பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாகவே தே தேங்காய் தான் இருக்குது, மேலே எல்லாமே தேங்காய் தான் இருக்குது. அதை மட்டும் விட்டுட்டோம், ஏன்னா அவங்க வீட்டு மேலே விழுந்துடும். ஸோ அதனால் அது மட்டும் அது தானாக தானாக விழுந்தால் தெரிஞ்சுக்காது, நம்ம ஏறி விழுந்ததுன்னா அது ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதை மட்டும் விட்டாச்சு. இப்போ அப்பா வருவார், ஹவுஸ் ஓனர் ஐயா வருவார்.
யாரு இருக்கிற மாதிரி
அவருக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு போவார். நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணிப்போம். இப்போ இளநீலாம் உடச்சிட்ருக்கோம் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருக்கோம், நாலு நாலஞ்சு பேர் இருக்கோம்.
தேங்காய்.
எல்லாம் சாப்பிட்டு சூட்டை தணிக்க போகிறோம். இளநீ குடிச்சா அப்படி தானே இருக்கும். ஸோ இதான் நம்ம வீடுங்க. வந்து பின்புறம், இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு. ஸோ பின்னாடி நல்லா இருக்கும் நம்ம வீடு. ஸோ ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த லைவ், அதாவது இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பாய்.